ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோஷாப்பில் வந்துட்டு ஷேப் டூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூல் இருக்குது. ஸோ அந்த டூலை நம்ம யூஸ் பண்ணி என்னென்னலாம் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக பார்ப்போம். அதுக்கப்புறமா நம்ம ஃபோட்டோஷாப் டிஃபால்ட்டாக இருக்கக்கூடிய அந்த ஷேப்பை தவிர நமக்கு எக்ஸ்ட்ரா ஷேப் நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம அதை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னு தெளிவாக பார்ப்போம். ஸோ அதுக்கு நம்ம முதல்ல ஃபோட்டோஷாப் ஓப்பன் பண்ணிப்போம். ஸோ ஒன்ஸ் நம்ம ஃபோட்டோஷாப் ஓப்பன் பண்ண பிறகு என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு நியூ டாக்குமெண்ட் நம்ம கிரியேட் பண்ணிப்போம். டாக்குமெண்ட் சைஸ் எந்த சைஸாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை நம்ம கிரியேட் பண்ணிப்போம். கிரியேட் பண்ண உடனே நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூல்ஸ் ஆப்ஷனில் பாத் செலெக்ஷன் டூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூல் இருக்குது பாருங்கள். ஏரோ மார்க் மாதிரி இருக்கும் சிம்பிள். ஸோ இந்த பாத் செலெக்ஷன் டூலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெக்டாங்கிள் டூல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த டூல் தான் அதில் காமிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்துட்டு இதுக்கு முன்னாடி எலிப்டிக்கல் யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எலிப்டிக்கல் டூல் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும் உங்களுக்கு. பாலிகான் டூல் யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பாலிகான் டூல்னு காமிக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி நான் ரெக்டாங்கிள் டூல் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வச்சுப்போம். அதில் ரைட் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் வரும். ஸோ அதில் ஃபஸ்ட் நம்ம ரெக்டாங்கிள் டூல்னு இருக்கு பாருங்கள், அந்த டூலை நம்ம செலக்ட் பண்ணிப்போம். செலக்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஒரு ரெக்டாங்கிள் வந்து நம்ம ட்ரா பண்ணுறோம். எப்படி ட்ரா பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம மவுஸில் ஒரு கிளிக் பண்ணிவிட்டு நம்ம கையை எடுக்கக்கூடாது. கையை எடுக்காமல் நம்ம எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம ட்ராக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கையை எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அந்த ரெக்டாங்கிள் டூல் வந்து நமக்கு கிடைச்சிரும். நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் அந்த ஷேப் டூலை யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரா பண்ண உடனே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேப்பை கஸ்டமைஸ் பண்ணக்கூடிய அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே நமக்கு மேலே அவைலபிளாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே உங்களுக்கு வந்து ஷேப் அப்படின்னு இருக்குது. ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் பாத் அப்படி இல்லைன்னா பிக்சல் அப்படிங்கன்னு எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு ஷேப்பே நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு பக்கத்தில் ஃபில் அப்படின்னு இருக்கு பாருங்கள். இந்த ஃபில் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் கலர் வேணும்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். கலர் சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் கிரியேட் பண்ண அந்த ஆப்ஜெக்டோட, அதாவது அந்த ஷேப்போட கலரும் வந்து சேஞ்ச் ஆகிடும். இன்கேஸ் உங்களுக்கு நீங்கள் கிரியேட் பண்ண அந்த ஷேப்புக்கு வந்துட்டு ஸ்ட்ரோக் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரோக் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்ட்ரோக் வந்துட்டு டிஃபால்ட்டாக 1 பிக்சல் அப்படின்னு இருக்கு பாருங்கள். நீங்கள் அந்த 1 பிக்சலுங்கிறத எடிட் பண்ணிவிட்டு ஒரு 20 பிக்சல் கொடுத்துட்டு என்டர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் கிரியேட் பண்ண அந்த ரெக்டாங்கிள் ஷேப்புக்கான அந்த ஸ்ட்ரோக் வேல்யூ வந்துட்டு ஆட் ஆயிரும். ஸ்ட்ரோக் வேல்யூ சப்போஸ் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்ட்ரோக்கோட வேல்யூ வந்துட்டு உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிடும். இன்கேஸ் நீங்கள் அந்த ஸ்ட்ரோக்கோட கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த ஸ்ட்ரோக்கோட கலரை கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த ஸ்ட்ரோக் ஆப்ஷனுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லைன் மாதிரி ஒரு ஐக்கான் ஒன்று தெரியும் பாருங்கள். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கிரியேட் பண்ணக்கூடிய அந்த ஸ்ட்ரோக் வந்துட்டு உங்களுக்கு எப்படி வேணும், கண்டினியூஸாக லைனாக வேணுமா, அப்படி இல்லைனா டாட்டர் லைன் மாதிரி விட்டு விட்டு வேணுமா, அப்படி இல்லைனா அதுக்கும் கீழே ஒரு புள்ளி புள்ளியாக வந்துட்டு உங்களுக்கு டாட் மாதிரி உங்களுக்கு அந்த லைன் வேணுமா, அதாவது அந்த ஸ்ட்ரோக்கோட லைன் வந்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த 3 ஆப்ஷனும் நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் ஸ்ட்ரோக் வந்துட்டு உங்களுக்கு சப்போஸ் லைன் மாதிரி வேணும் அப்படின்னா லைனை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா டாட்டர் லைன் மாதிரி வேணும்னா டாட்டர் லைன் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் அப்படின்னு சொல்லிட்டு பிக்சல் ஃபார்மெட்டில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஹைட் அப்படின்னு சொல்லிட்டு பிக்சல் ஃபார்மெட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வித் அப்படிங்கிறத ஹைட் அப்படிங்கிறத நீங்கள் சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் அந்த கிரியேட் பண்ணக்கூடிய அந்த ஷேப்போட சைஸ் வந்துட்டு உங்களுக்கு சேஞ்ச் ஆகிடும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு நான் வந்துட்டு இப்போ டிஃபால்ட்டாக இருக்கக்கூடிய அந்த ஷேப்பை சேஞ்ச் பண்ணிட்டு நான் ஒரு 500 அப்படின்னு கொடுத்துட்டு என்டர் கொடுத்துட்றேன். கிரியேட் பண்ண அந்த ஷேப்போட வித்து வந்துட்டு நமக்கு 500 பிக்சலுக்கு ஏற்ற மாதிரி மாறிடுச்சு. ஸோ ஹைட்டையும் நம்ம எடிட் பண்ணிவிட்டு 500 அப்படின்னு கொடுத்துட்றோம். கொடுத்துட்டோம் அப்படின்னா ஹைட்டும் வந்துட்டு நமக்கு 500க்கு கன்வெர்ட் ஆகிடுச்சு. அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கும் ஹைட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செயின் லிங்க் ஐக்கான் மாதிரி தெரியுது பாருங்கள். அந்த செயின் லிங்க் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த செயின் லிங்க் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வித்தையோ அப்படி இல்லைனா ஹைட்டையோ நீங்கள் சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வித்தும் சரி ஹைட்டும் சரி ரெண்டும் ஒரே சமயத்தில் உங்களுக்கு யூனிஃபார்மாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதுக்காக தான் அந்த செயின் லிங்க் ஆப்ஷன் வந்துட்டு நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா ஷேப் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் அவ்வளோவா வந்து உங்களுக்கு தேவைப்படாது. ஸோ ஷேப்பில் வந்துட்டு இவ்வளோ தான் வந்துட்டு முக்கியமான ஆப்ஷன்ஸு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ஷேப்பை எந்தெந்த இடத்துலலாம் நீங்கள் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு நான் ஒரு பிஸ்னஸ் கார்டு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த பிஸ்னஸ் கார்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலிஃபோன் ஐக்கான் ஒன்று இருக்குது பாருங்கள். அதுக்கு கீழே வந்துட்டு மெயில் ஐக்கான் ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த லொக்கேஷனோட அந்த ஐக்கான் இருக்குது. ஸோ அந்த ஃபோன் ஐக்கானும் சரி, மெயில் ஐக்கானும் சரி, லொக்கேஷன் ஐக்கானும் சரி, இதெல்லாம் வந்துட்டு இந்த ஷேப் டூலை யூஸ் பண்ணி தான் நமக்கு கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம பிஸ்னஸ் கார்டுலலாம் இந்த மாதிரி ஷேப் ஆப்ஷன் யூஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரி டிசைன்லாம் பண்ணுவோம். ஸோ அது தவிர எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களோட ஆஃபீஸுக்கு லெட்டர் பேடர் நீங்கள் டிசைன் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல கூட நம்ம ஷேப் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அது தவிர நம்ம ஃப்ளையர்ஸு, அப்படி இல்லைனா போஸ்டர் பேனர், அப்படி இல்லைனா பொலிட்டிக்கல் பேனர், அப்படி இல்லைனா மேரேஜ் பேனர், அந்த மாதிரி டிசைன் பண்ணும்போது கூட நம்ம அந்த ஷேப் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ நம்ம இது தவிர இந்த ஷேப் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனில் நீங்கள் ரைட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஃபால்ட்டாக ரெக்டாங்கிள் ஷேப் கொடுத்துருக்காங்க. அது தவிர ரவுண்டட் எட்ஜ் ரெக்டாங்கிள் டூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷேப் கொடுத்துருக்காங்க. ஸோ அது தவிர கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கஸ்டம் ஷேப் டூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூல் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான டூலு. ஸோ பார்த்தீங்கன்னா கடைசியாக இருக்கும். ஸோ அந்த கடைசியாக இருக்கக்கூடிய கஸ்டம் ஷேப் டூல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஷேப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐக்கான் ஒன்று தெரியும். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரோ மார்க் இருக்கும் சின்னதாக. அந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிஃபால்ட்டாக வந்துட்டு சைஸ் இந்த மாதிரி கம்மியாக தான் இருக்கும். நான் வந்துட்டு பாக்ஸ் தெரியுது பார்த்தீங்களா, அந்த ஷேப்புக்கான அந்த பாக்ஸ், அந்த பாக்ஸோட கார்னரில், அதாவது கீழ்ப்பக்கம் கார்னரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மவுஸை நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஏரோ மார்க் தெரியும். ஸோ அந்த ஏரோ மார்க்கை வச்சு நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ட்ராக் பண்ணி இழுத்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சைஸ் வந்துட்டு பெருசாக தெரியும், சூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா ஷேப்ஸ் இருக்குது. ஸோ நான் வந்துட்டு என்னோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நிறையா ஷேப்பை நான் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். பட் உங்களுக்கு வந்துட்டு ஒரு சில ஷேப் மட்டும்தான் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த விசிட்டிங் கார்டில் பார்த்தோம், நம்ம இந்த மெயில் ஐக்கானு, அப்புறம் அந்த டெலிஃபோன் ஐக்கான், இது எல்லாமே இங்கே இருக்குது பாருங்கள் நமக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நான் இந்த மெயில் ஐக்கானை நான் கிளிக் பண்ணிவிட்டு ஷேப்பை நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் ட்ரா பண்ணுறேன் பாருங்கள். ட்ரா பண்ண உடனே அந்த மெயில் ஐக்கான் வந்து நமக்கு வந்துருச்சு. கலர் வந்து நம்ம பிளாக் கலரில் சேஞ்ச் பண்ணிப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி ஷேப்பை நம்ம விசிட்டிங் கார்டு அப்படி இல்லைனா பிஸ்னஸ் கார்டில் யூஸ் பண்ணலாம். இது தவிர நம்ம இன்னொரு ஐக்கான் ஒன்று பார்த்தோம் பாருங்கள். இந்த ஷேப் அப்படிங்கிற டூலை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு ஷேப்புங்கிற அந்த ஐக்கானுக்கு பக்கத்தில் நமக்கு ஏரோ மார்க் இருக்குது. ஸோ அந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணுறோம். பண்ணிவிட்டு டெலிஃபோன் ஐக்கான் இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ அந்த டெலிஃபோன் ஷேப்பை நம்ம சூஸ் பண்ணிவிட்டு ட்ரா பண்ணி பார்ப்போம்.
ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஜஸ்ட் அந்த டெலிஃபோன் ஷேப்பை நம்ம சூஸ் பண்ணிவிட்டு ட்ரா பண்ண உடனே நமக்கு இந்த டெலிஃபோனோட அந்த ஷேப் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. ஸோ நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க, நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் அந்த ஷேப்பை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரா பண்ண உடனே அதுக்கான ப்ராப்பர்ட்டிஸ் வந்துட்டு நமக்கு ஹைட் ஆகிடும். ஸோ அதை நம்ம எப்படி மறுபடியும் கொண்டு வரது அப்படின்னா, நம்ம ஒன்ஸ் அந்த ஷேப்பை நம்ம ட்ரா பண்ணி முடிச்சிட்ட உடனே மறுபடியும் அந்த ஷேப் டூல் இருக்குது பாருங்கள், ஷேப் டூல் நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா அதுக்கான அந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே நமக்கு மேலே வந்துட்டு நமக்கு விசிபிளாக தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம அந்த ஃபில் அப்படிங்கிற அந்த கலரை சூஸ் பண்ணி நம்ம டிஃபால்ட் கலர் பிளாக் வேணும்னா நம்ம பிளாக் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ரெட் கலர் வேணும்னா நீங்கள் ரெட் கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்கள் அந்த கலரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம ஷேப்பை எப்படி யூஸ் பண்ணுறது, ஷேப் எந்தெந்த இடத்துலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம். இது தவிர நம்ம நீங்கள் பார்த்த மாதிரி நிறைய ஷேப் வேணும் எனக்கு அப்படின்னா அதை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபோட்டோஷாப்பை மினிமைஸ் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் கஸ்டம் ஷேப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கங்க. டவுன்லோட் பண்ணி முடித்த உடனே நீங்கள் எந்த இடத்துல டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணிக்கங்க. இங்கே பார்க்குறீங்க பார்த்தீங்களா, கஸ்டம் ஷேப் அப்படின்னு சொல்லிட்டு வின்ரர் ஃபைல் ஒன்று இருக்குது பாருங்கள். இதுதான் அந்த ஃபைலு. இந்த ஃபைலை நான் ரைட் கிளிக் பண்ணுறேன். ரைட் கிளிக் பண்ணிவிட்டு வின்ரர் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்குள்ளே போகிறேன். போயிட்டு அந்த எக்ஸ்ட்ராக்ட் ஃபைல்ஸை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே நமக்கு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த கஸ்டம் ஷேப் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஃபோல்டர் வந்துட்டு எக்ஸ்ட்ராக்ட் ஆகி நார்மல் ஃபோல்டராக கிடைச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் அந்த நார்மல் ஃபோல்டரை ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ப்ரோ கஸ்டம் ஷேப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இதுதான் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஃபைலு. ஸோ இது இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சிங்க. இந்த மாதிரி ஃபோல்டரை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி வச்சுட்டு ஃபோட்டோஷாப்புக்குள்ளே போயிருங்க. ஃபோட்டோஷாப்புக்குள்ளே போயிட்டு ஜஸ்ட் இந்த கஸ்டம் ஷேப் டூல்னு இருக்குது பார்த்தீங்களா. ஆல்ரெடி நான் கஸ்டம் ஷேப் டூலை சூஸ் பண்ணியிருக்கிறதுனால எனக்கு கஸ்டம் ஷேப் டூல் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்குது. இன்கேஸ் நீங்கள் ரெக்டாங்கிள் டூலை யூஸ் பண்ணியிருந்தால் உங்களுக்கு ரெக்டாங்கிள் டூல் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும். ஸோ அந்த கஸ்டம் ஷேப் டூலுங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேப் ஐக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதுக்கு பக்கத்தில் ஏரோ மார்க் இருக்கும். அந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்னரில் நமக்கு அந்த செட்டிங் ஐக்கான் மாதிரி ஒரு ஐக்கான் தெரியும் சின்னதாக. ஸோ அந்த செட்டிங் ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் கிளிக் பண்ண உடனே நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் தெரியும். ஸோ அதில் போயிட்டு நீங்கள் லோடு ஷேப் அப்படின்னு இருக்குது பாருங்கள். அந்த லோடு ஷேப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் அந்த லோடு ஷேப் அப்படிங்கிறத கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு நீங்கள் இன்ஸ்டால் பண்ண அந்த எல்லா ஷேப்பும் வந்துட்டு நமக்கு இதில் ஆட் ஆயிரும். ஸோ நீங்கள் பார்க்குற மாதிரி நிறைய ஷேப் வந்துட்டு உங்களுக்கு விசிபிளாக தெரியும். ஸோ அதில் எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி ஷேப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டேன் அப்படிங்கிறதுனால எனக்கு அந்த லோடு ஷேப் அப்படிங்கிறது ஹைலைட்டாக இல்லை, அதாவது ஃபேடாக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் இந்த லோட் ஷேப் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்குள்ளே போய் இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களுக்கு இந்த லோட் ஷேப் அப்படிங்கிறது நார்மலாக தெரியும். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இது மாதிரி தொடர்ந்து நல்ல வீடியோக்கள் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலிகளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye friends.